ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயம்பேடுக்கு வந்தோம். என்னடா மறுபடியும் கோயம்பேடா அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டாம். அன்றைக்கி நாங்கள் வந்து காய்கறி வாங்க வந்தோம். இன்றைக்கி வந்து நாங்கள் ஃப்ரூட்ஸ் வாங்க வந்திருக்கோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸ் இருந்தது. ஸோ அப்படியே எல்லாமே பார்த்துட்டு ஒன்று ஒன்றா ஒரு ஒரு கடையில் அஸ்யூஷுவல் நான் சொன்னது தான், காய்கறி வாங்கும் போதும் சரி ஃப்ரூட்ஸ் வாங்கும் போதும் சரி விசாரித்து தான் பண்ணுவோம். இது வந்து ஏதோ ஃபாரின் ஆரஞ்சுன்னு சொன்னாங்க, நல்லா இருந்தது. ஸோ அப்படியே விசாரிச்சுட்டே வந்தோம். இவரோட கடையில் ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து ரீடெயிலாக வாங்கும் போது கேஜி கணக்கில் வாங்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டில் கொடுக்குறாரு. ஸோ ஓகேவாக இருந்தது. நாங்களும் அங்கே சில பழம்லாம் வாங்கினோம். இது பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான பழமாக இருந்தது. இது என்ன அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். பன்னீர் நெல்லிக்காய் அப்படின்னு சொன்னாங்க. நான் முந்திரி பழம் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பே- பார்த்தேன். அது பார்த்தா முந்திரி பழம் வந்து நல்லா பெருசாக இருக்கும், இது கொஞ்சம் குட்டியாக இருந்தது. கலர் வந்து முந்திரி பழம் மாதிரி தான் இருந்தது. அப்புறம் சொன்னார், இல்லை இது பன்னீர் நெல்லிக்காய் அப்படின்னு சொன்னார். ஸோ அப்புறம் பப்பாளிலாம் வச்சுருந்தாங்க, நிறைய பேப்பர் சுற்றி சுற்றி வச்சுருந்தாங்க. ஸோ நான் கேட்டேன், ஏன் நான் பேப்பர்லாம் சுற்றி வச்சுருக்கீங்கன்னா, இல்லை பழுக்கிறதுக்காக வேண்டி பேப்பர் சுற்றி வச்சுருக்கோம், இல்லைன்னா அது வந்து பூ ஊசனை பிடிச்சிரும், பூரன் பிடிச்சிரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆகிடும், ஃபங்கல் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்புறம் ஃபைனலி வந்து நானும் என்னோடய ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு பத்து கிலோ வந்து சாத்துக்குடி வாங்கினோம். ஆளுக்கு பாதியாக ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. ஸோ சாத்துக்குடியிலே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. ஒன்று நம்ம உரித்து சாப்பிட்ற மாதிரி இருக்குமா, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் போடுற மாதிரி இருக்குமா, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உரிச்சாலும் இது பண்ண முடியாது, ஜூஸாகவும் போட முடியாது. அதை வந்து கட் பண்ணி இந்த லெமன் ஸ்குவீட் பண்ணுறோம் இல்லையா சமையலில், அந்த மாதிரி வந்து சாத்துக்குடி ஸ்குவீட் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி குட்டி குட்டி சாத்துக்குடியும் இருந்துச்சு. ரொம்ப வெரைட்டியாக இருந்தது. ஸோ கேள்விப்படுறதுக்கு சாத்துக்குடினா ஜென்ரலாக சாத்துக்குடி தெரியும். ஸோ இது என்னடா மூணு வெரைட்டி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்படியே எல்லா கடையும் பார்த்துட்டு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு ஸோ அப்படியே ஒரு பக்கம் திருமணம் பார்த்தீங்கன்னா அப்படியே வரிசை சீர் வரிசையாக அடுக்கி வச்சிருந்தாங்க. என்னடா இதுன்னு பார்த்தா இப்போ நம்ம கல்யாணத்துக்கு, ஒரு மஞ்சள் நீராட்டு விழா, ஸோ அந்த மாதிரி நிச்சயதார்த்தம் ஃபங்க்ஷன், எந்த ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் இந்த மாதிரி அது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சில்வர் தட்டும் இருக்குது, இந்த மாதிரி மாடலாக அந்த கலர் கலராக போட்ட தட்டும் இருக்குது. எதில் வேணால் வந்து அவங்க கேட்குறத அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. அப்படி நம்மளுக்கு தேவைப்பட்டால் இங்கேயே வந்து கூட சீர்வரிசையை வாங்கிக்கலாம். ஹோல்சேல் ரேட்டில் கம்மியாக தராங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.